பத்து இடம் கொடுக்க சொல்லுங்கண்ணே தெய்வத்துக்கு. தமிழ்நாட்டுல எல்லா மக்களும் ஒத்துக்குவாங்கண்ணே, யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு நான் ஒரு இதுவா கேட்கறேனே, பத்துக்கு பத்து இடம் கொடுக்க சொல்லுங்கண்ணே. வேற யாரும் ஒத்துக்குவாங்க, எல்லாம் ஒத்துக்குவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் ஒத்துக்குவாங்க. எல்லாருக்கும் இடம் ஒத்துங்க, பத்துக்கு பத்து இடம் கொடுக்க சொல்லுங்கண்ணே. தயவு செஞ்சு தமிழக முதல்வர்கிட்ட சொல்லுங்கண்ணே. எல்லாருக்கும் கொடுத்தீங்க, நல்ல மனுஷன். தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேரும் ஏத்துக்குவாங்க, யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு பத்துக்கு பத்து இடம் கொடுக்க சொல்லுங்கண்ணே.
இந்த சில ஊடகங்கள் வந்து காசு கொடுத்து இது பேச வைக்கிறாங்க. ஏன்னா உண்மையை உண்மையாக சொல்லிப்படி ஆகணும். கா- காசு கொடுத்து பேச வைக்கிறாங்க அப்படின்லாம் நினச்சிக்குவாங்க சில ஊடகங்கள். இவங்க வந்து இப்போ ஏதோ திரட்டி அஹ் இந்த மாதிரி வாக்கு சேகரிக்கணும், ஓட்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஊடகங்கள் வந்து காசு கொடுத்து பேச வைக்கிறாங்க. ஒரு உண்மையான ரசிகனா, ஒரு தொண்டனா நான் வந்திருக்கேன்.
பல மக்கள் captain வந்து மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
அதுதான்
காசு கொடுத்து யாரும் வரல. காலைல ஏ- ஏ- ஏழு மணிக்கு எட்டு எட்டு மணிக்கு நியூஸ் கேள்விப்பட்டு நான் உடனே இங்கே வந்துட்டேன். நான் ஊர் சீர்காழியில வந்திருக்கேன், சரிங்களா? எல்லாம் மக்களை சம்பாதிச்சு இருக்கு. இந்த மக்கள் வந்து இன்னும் பத்தாது, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த திரண்டு போய் வந்துகிட்டு இருக்காங்க. மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. captain போல யாருமே இனிமே வர முடியாது, நிலைச்சு நிற்க முடியாது, அவர் இடத்த நிரப்பவும் முடியாது.
ஐயா, ஒரு உண்மை சம்பவம். அஹ் ரெண்டாயிரத்தி ஏழுல திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு அரசு மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனைக்கு வந்து த vijayakanth ஐயா அவர்கள் வந்து நூற்றி இரநூத்தம்பது பெட்டு வந்து அந்த மருத்துவமனைக்கு இலவசமாக வழங்கினாருங்க. அவர் மாதிரிக்கே யாருமே வரவே முடியாதுங்க உண்மையிலே. அதான் அவர் ஐயா தலைவரே பேட்டி கொடுத்துருக்காரு, என்னையா காசு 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 பணம் பணம் இருக்கிற வரைக்கும் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு நான் சந்தோஷமா போவேன். அது உண்மை இல்லை. அதாவது கர்ணன் படம், ஒரு கர்ணன் படம் ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த கர்ணன் படத்துல வந்து அந்த இந்திரனே வந்து வந்து கேட்பாரு, உன்னோட கவசத்தை கொடு அப்படின்ட்டு அவரே சொல்லியிருக்காரு. நான் எப்பறம் அவன் அவ ஒரு சென்னையில ஒரு சாமியார் கூட சொ- பே- பேட்டி கொடுத்துருப்பாரு, நான் எப்படிடா அவனை கொல்ல முடியும், அவன் செஞ்ச தர்மம் தாண்டா அது காக்கும் அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் சொல்றேன், அவர் செஞ்ச தர்மம் தான் அவரை இப்போ வரைக்கும் வாழ வச்சிருக்கு.
நேதாஜியா இருக்கிறதும் காந்தியா இருக்கிறதும் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. அது நாங்கள் நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறோம். எங்கள் கவர்மெண்ட் இந்த கோரிக்கையை ஏற்று தயவு செய்து அவருக்கு வந்து பீச்சில் இடம் கொடுக்கணும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம். அவர் மாற மனிதர், அவர் மாற மனிதர் யாருமே இல்லை.
கண்டிப்பாக captain vijayakanth வந்து பீச்சில் கண்டிப்பாக இடம் வேணும். பெருசாக கேட்கலங்க, ஒரு சின்ன இடம் உங்களுக்கு போதும் எங்களுக்கு. நாங்கள் அதிகமாக ஆசைப்பட மாட்டோம் captain மாரி. எப்போ captain வந்து சின்னதாக ஆசைப்பட மாட்டோம், நாங்களும் ஆசைப்பட மாட்டோம். எங்களுக்கு captain உக்கு பீச்சில் ஒரு ஒரு இடம், சின்ன இடமா கொடுங்க, அது போதும். அதை வச்சு நாங்கள் கும்பிட்டு தான் இப்போ டெய்லி கும்பிடுவோம். ஓகே, சின்னதாக கேட்குறோம், பெருசாக கேட்கவே நாங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், கவர்மெண்ட்டுக்கு.
திருடனா அவரு, மத்தவங்க மாதிரி திருடனா அவரு, ஆ? மக்கள் தலைவர்யா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் தன்னால ரத்தத்துல ஊறி வர்றதுயா. இது பிளான் பண்ணி நடக்கல. இதெல்லாம் எல்லாம் ரத்தத்துல ஊற.
கூடாது. நீயா தாசனே கொரோனான்னு சொல்லியிருக்க கூடாது. ஏன் சொல்லணும்? அவருக்கு வந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமா அவருக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு எப்படி கொரோனான்னு சொல்லலாம்? கொரோனா அவருக்கு கொரோனாவே இல்ல. அவருக்கு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரு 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 இருக்காரு ஆறு வருஷமா. அவங்க அப்படியே தாங்கிக்கிட்டு இருந்தாங்க அவரை. தாங்கிட்டு சின்ன குழந்தை மாதிரி, அண்ணி சின்ன குழந்தை மாதிரி வச்சு காப்பாத்தின்னு இருந்தாங்க சார். அவங்க எப்படி சார் கொரோனா வரும்? கொரோனா எப்படி வரும் சொல்லுங்க. ஆ சார், எந்த டிவி சார் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஐயா ராதாரவி ஐயா பேசு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா, யாராருக்கோ பாராட்டு விழா வைக்கிறாங்க, என்னென்னமோ பாராட்டு விழா வைக்கிறாங்க. விஜய் வந்து உயிரோடு இருந்திருக்கும் போது, ஏன்னா அவர் கலை உலக நாயகன், திரையுலக நாயகன், எல்லா நடிகர்களும் இப்போ நான் முன்னணியில வந்து முன்னணி நாயகர்களாக இருக்காங்கன்னா அதுக்கு தலைவர் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் அவரை முன்னணி வச்சு தான் தம்பி ரோல் மாடல்லாம் வச்சு தான் நிறைய நடிகர்கள் வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இப்போ க தொழிற்சங்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சினிமா கட்டிட துறையில் வந்து சினிமா துறையில் வந்து நாற்பத்தைந்து வருடம் ஒரு திரையுலகில் ஒரு நாற்பத்தைந்து வருடம் வந்து தலைவராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ போட்டிகள் வரும், என்ன அது தனிமையாக அதுலேயும் ஜெயிச்சு அரசியலையும் ஜெயிச்சு வந்ததுக்கு அது ஒன்று ஒரு பாராட்டு விழா. ராதாரவி வந்து ஒரு நாயகனுக்கு யார ஒரு திரையுலகமே சேர்ந்து ஒரு பாராட்டு விழா வைக்கலாம், ஆனால் அது வைக்கவே இல்லை அப்படின்னு இப்போ இந்த கட்ட இந்த திரையுலக கட்டடம் தொடர்ந்து தொடர்ந்து captain அவர்கள் பேரில் ஒரு ஏதாவது ஒரு சிலையோ ஏதாவது ஒன்று திறக்க திறக்கணும். அதான் என்னோட கோரிக்கை.
கண்டிப்பாக வைக்கணும்.
கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஏன்னா ஒரு கடன் இல்லாமல் கொண்டுட்டு அந்த அது என்ன கடன் இல்லாமல் வச்சதை கொண்டுட்டு வந்தவர் இப்போ கடனாளியாக இருக்கிற காரணமே அது சொல்ல முடியாது.
இன்றைக்கு நிறைய நடிகர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிற காரணம் vijayakanth தானே.
உண்மையிலே அதுதான். ஏன் இதை வந்து எம் எஸ் பாஸ்கர் ஐயாவே சொல்லியிருக்காரு. இப்போ நான் வந்து உறுப்பினராக இருந்தேன், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ அண்ணன் வந்து எனக்கு அம்மா மாதிரி வந்து ஒரு கோடி ரூபாய் தரணும்னாங்க. கஷ்டத்தில் வேலை கஷ்டங்கிறதுனா என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சு வந்தவர் அவர் captain vijayakanth அவர்கள். மற்றவங்களுக்கு என்ன கஷ்டங்கிறத புரிஞ்சு நடந்த ஒரே தன் தலைவர் அவர் மட்டும்தாங்க. அவர் வந்து அதான் கரும்பு த பெருந்தலைவர் காமராஜரை வந்து சொந்த மண்ணிலே தோற்கடிச்ச மக்கள் வந்து எவ்வளோ செஞ்சிருக்காரு. அது மாதிரிக்கே தான் மக்கள் வந்து மறுபடியும் பிறந்து வர்றதுக்கு காமராஜர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர் ஐயா. அதுக்கு அடுத்து கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கு அடுத்து கொண்டு வந்தது கருப்பு எம்ஜிஆருங்கிறது அவருக்கு மட்டும்தாங்க பொருந்தும், வேற யாருக்குமே பொருந்தாது. இனிமேல் வந்து பிறந்து வரணும்.
Audio Jungle.